வணக்கம் உறவுகளே. இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், ஒரு பால் கறி, அதாவது வெள்ளைக்கறின்னு சொல்லுவோம், பருப்பு கறின்னு சொல்லுவோம். நாங்கள் வந்து எங்கள் ஸ்ரீலங்காவில் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக செய்கிற சாப்பாடு. இந்த சாப்பாடு இல்லாத நாளே கிடையாது. எல்லா நாளுமே நாங்கள் இந்த பருப்பு கறி வந்து வைப்போம். நான்வெஜ் சரி, வெஜிடேரியன் சரி, எந்த நேரமும் எங்கள் வீட்டில் டெய்லி இந்த பருப்பு கறி இருக்கும். அதுவும் இந்த பருப்பு கறிக்கும் பானுக்கும் அவ்வளோ ஒரு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸ் எது வேணாலும் சாப்பிடலாம். இப்போ பாருங்கள், 1/4 கிலோ மைசூர் பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சேன் பாருங்கள். அது அப்படியே ஒரு கொதி வந்த உடனே இந்த மாதிரி வரும். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம இதுக்கு தேவையான கொஞ்சம் பூண்டு, அப்புறமா வெங்காயம், ஒரு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மஞ்சள் தூள் இந்த எல்லாத்தையும் போட்டு இது அவியறத்துக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம விட்டோம்னு சொல்லி சொன்னால் அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் அவிஞ்சிரும். இப்போ இதில் போடுறபடியாக பூண்டு வந்து கொஞ்சம் முக்கா பதத்தில் தான் இருக்கும், அதுதான் நல்லது. ஏன்னா பருப்புன்னும் போது நமக்கு வாயுன்னு சொல்லுவாங்க. அதனால் முக்கா பதத்தில் இருக்கும்போது அதை சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு ஒன்றுமே ஆகாது, நல்லது உடம்புக்கு. அதனால தான் நம்ம பருப்பை பூண்டு வந்து இதுலேயும் போடுவோம், அப்புறமா நம்ம அரைச்சும் போடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ இதில் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணியை விட்டோம்னு சொன்னால் தன்பால் அது அவிஞ்சிட்ருக்கும். நம்ம வந்து மிக்சியில் போய் இதுக்கு தேவையான பவுடர் கொஞ்சம் அரைச்சிட்டு வருவோம். அது வேறு ஒன்றும் இல்லை உறவுகளே, கொஞ்சோண்டு சீரகம், மிளகு, கொஞ்சம் பூண்டு, அப்புறமா தேங்காய் துருவல், தேங்காய் பத்தில் ஒரு 2 துண்டு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், தேவையான பொருள் எல்லாம் போட்டு நான் மிக்சியில் அரைச்சிட்டு வந்தேன். ரொம்ப மைய அரையணும்னு தேவையில்லை மக்களே. ஒரு 95% அதை அரைச்சா போதும். கொர கொரன்னு இருந்தாலே போதும். ரொம்ப சாஃப்டாக அரைக்கணுமென்ற அவசியம் கிடையாது. பார்த்திங்களா, உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் பூண்டு, இது மிளகு இதெல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா முதல்ல வந்து சும்மா பல்ஸ் மாடலில் அரையுங்க. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணி விடக்கூடாது, ஓரளவு தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சா இந்த மாதிரி வரும் உறவுகளே. இப்போ பார்த்திங்களா, நம்ம போட்ட பருப்பு, இந்த வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் அவிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த அரைச்சதை வந்து இதில் ஊற்றி ஒரு கிளறு கிளறிட்டு அதை அப்படியே அதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு நம்ம அப்படியே விட்டோம்னு சொல்லி சொன்னால் பருப்பு கறி வந்து உண்மையாகவே ரெடி ஆயிரும். இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் பால், மிளகு, இதெல்லாம் பெப்பர் எல்லாம் போட்டபடியாக இப்போ என்ன பண்ணோம்னா கொஞ்சம் ஒரு கொதி வரும் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். வேண்டாம் தேங்காய் பால் ஊற்றி இருக்கிறபடியாக நம்ம வெயிட் பண்ணி இது பண்ணணும் உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எல்லாத்தையும் போட்டு நான் மிக்ஸ் பண்ணி இது பண்ணிட்டேன். பாருங்கள், ஒரு கொதி வரும்போது அது வந்து மேலே எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா உறவுகளே. இப்போ வந்து ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு முதல்ல போட்டேன்னா நான் உப்பு பத்தாது, அதனால தான் இப்போ வந்து ரெண்டாவது வாட்டி உப்பு போடுறேன். உப்பு போட்டு நம்ம அதை மிக்ஸ் பண்ணி விட்டோம்னு சொல்லி சொன்னால் அந்த உப்பு வந்து எல்லா இடமுமே இதாகும். நம்ம எப்போவுமே உப்பு வந்து அடுப்பில் இருக்கும்போது போட்டால் தான் அதோட சுவை வந்து வரும். மற்றபடி நம்ம தனியாக எடுத்து பத்தாமல் போட்டால் அது கண்டிப்பாக அதோட டேஸ்ட்டு வராது. அதனால் எப்பயுமே அடுப்பில் கொதிக்கும் போது நீங்கள் தேவையான அளவு உப்பு போடுங்க. உப்பு போட்டு மூடி வையுங்க. மூடி வச்சு ஒரு 2 மினிட்ஸில் வந்து நீங்கள் இதை ஓப்பன் பண்ணிங்களாண்டாலே சுவையான சூப்பரான பருப்பு கறி வந்து ரெடி ஆகிடும். அதாவது வெள்ளைக்கறி நாங்கள் வந்து சிக்கன் செஞ்சாலோ அல்லது நம்ம ஒரு விரதத்துக்கு சமைச்சாலும் நாங்கள் வந்து இது இல்லாமல் எங்களுடைய இதில் வந்து இருக்கவே இருக்காது உறவுகளே. அதுவும் ஸ்ரீலங்காவுக்கு நீங்கள் எங்கே போனாலும் இந்த பருப்பு கறின்னு சொல்லுவாங்க, அதுதான் இது உறவுகளே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு வேணும். நீங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கீங்க, அது மேல் மேலும் எனக்கு வேணும் உறவுகளே. அதனால் நீங்கள் தொடர்ந்து கொடுப்பீங்களேன்னு நான் நம்புகிறேன் உறவுகளே. பாருங்கள் பருப்பு கறி எப்படி இருக்குது. உண்மையாகவே ஒரு சுடு சாப்பாடில் வெள்ளை சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம இடியப்பத்துக்கூடிய புட்டு கூட எது வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். அதுவும் இலங்கையில் வந்து பருப்பு கறியும் பானும், அதாவது இங்கே நீங்கள் பிரெட்டுன்னு சொல்கிறது தான் அந்த ஐட்டம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.